வணக்கம், ஈசிஆர்லேருந்து உங்கள் சதீஷுங்க. பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு புஞ்சை நிலம், ஒரு 4 acor 40 cent ஒரு Red soil உடன் கூடிய ஒரு புஞ்சை நிலம் ஒன்று பார்க்குறோம். ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க இது. நல்ல மண் இது. இது பார்த்திங்கன்னா பியூர் Red soil. Surrounding பாருங்கள், ஃபார்ம் பண்ணுறாங்க இப்போ பக்கத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள் எதிரில். அதுவும் சென்னையிலேருந்து வாங்கிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸு, ஸ்விம்மிங் பூலு அதுபோல் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா இதுதாங்க. நல்ல சாயல். நம்ம பார்த்திங்கன்னா இதில் வேர்க்கடலை, தர்பூசணி, அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் தென்னை மரம், மாமரம், அதுபோல் ஒரு ஃபார்ம் லேண்டாக உருவாக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. 4 acor 40 cent நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்த்துட்டு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ Eb service, ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்திங்கன்னா நமக்கு koovathur to maduranthakam போகிற ரோடு, இந்த 40 ஃபீட் ரோடு ஒன்று போகுங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரேட் ஹைவே அந்த ரோடு. அந்த மெயின் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டரில் இந்த மெயின் ரோட்லேருந்து நம்ம உள்ளே வரதும் தார் ரோடு தாங்க. அந்த தார் ரோட்டில் நம்ம வந்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ணலாம். நம்ம கடைசியாக அந்த ரோடு மட்டும் பார்த்துடலாம். இந்த இடத்துக்கு வரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி 150 அடியில் வந்து பார்த்திங்கன்னா கிராவல் ரோடு வருது. இந்த கிராவல் ரோடு பார்த்திங்கன்னா நமக்கு கவர்மெண்ட்டு எஃப்எம்பியில் இருக்குது. பாருங்கள், சூப்பராக பார்த்திங்கன்னா ஒரு 2 ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்காங்க பக்கத்தில் இடம் வாங்கி. ஸ்விம்மிங் பூலு, அது ஒரு வீடு, 2 வீடு சூப்பராக இருக்குது. அதுபோல் நம்மளும் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கிட்டு அழகாக ரெடி பண்ணலாங்க. அதுக்கு ஏற்றா போல் இது நல்ல சாயில், மண் பார்த்திங்கன்னா சூப்பர் சாயில், Red சாயிலுடன் கூடிய 4 acor 40 cent ஒரு லேண்ட் ஒன்று, புஞ்சை நிலம். நஞ்சை இல்லைங்க, புஞ்சை பார்த்துட்ருக்கோம். உங்க நம்ம கிணறு சர்வீஸை பார்த்துடலாம். இந்த வரைக்கும் பாருங்கள், இந்த கம்பத்தில் ஒரு சின்ன பாக்ஸ் ஒன்று இருக்குது பாருங்கள். அதாங்க நமக்கு ஃப்ரீ சர்வீஸ் வரக்கூடிய அந்த டெர்மினல் பாக்ஸு. பார்த்திங்கன்னா இது கிணறு.
இதாங்க நம்ம கிணறு. கிணறு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரிஞ்சு போயிருக்கு. ஒன் சைடு சரிஞ்சிருக்கு. அந்த சரம் ஃபுல்லாக அந்த ரவுண்டு போல் நம்ம கட்டினா சூப்பராக இருக்கும் கிணறு. நல்லா வளமான ஏரியாங்க. நல்லா தண்ணி இருக்கக்கூடிய வளமான ஏரியா. தண்ணிலாம் பாருங்கள் எவ்வளோ பியூராக இருக்குது. இந்த சாயில் தெரியுது உங்களுக்கு. அந்த சாயில் பார்த்திங்கன்னா பியூர் Red soil. நம்ம ப்ராப்பர்ட்டியுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுடைய விலை 33,000 ரூபாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 33 லட்ச ரூபா. நல்ல ப்ராப்பர்ட்டி. 4 acor 40 cent. நமக்கு ஒன் சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃபென்சிங் வருது. ஒன் சைடு மட்டும்தான் நம்ம ஃபென்சிங் போட வேண்டியது வருங்க. இந்த ரோடு தாங்க நமக்கு இந்த தார் ரோட்லேருந்து ஒரு 150 அடி தான் நமக்கு தார் ரோட்லேருந்து இந்த கிராவல் ரோடு வருது. இது பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட் எஃப்எம்பியில் இருக்குது. ஸோ அதனால் ரோடு கண்டிப்பாக தார் ரோடு போடுவாங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மாட்டு பண்ணை, ஃபார்ம்லேண்டு, ஃபார்ம் ஹவுஸ் அது போல் எல்லாமே இருக்குது. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.